ஆக்டர் தனுஷ் பார்த்தீங்கன்னா ராயனோட ஒரு பெரிய சக்ஸஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு படம் வந்து டைரக்ஷன் பண்ண போகிறாரு. ஆல்ரெடி நிலவுக்கு எம்எல் என்னடி கோவன்னு சொல்லிட்டு ஒரு லவ் லவ் ட்ராமாவை டைரக்ஷன் பண்ணி முடிச்சிட்டாரு. அது இப்போ பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் மூ மூவி டீம் இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ண போகிறாங்க. அதாவது ஒரு வில்லேஜே பேக்ரவுண்டாக வச்சு ஒரு வில்ல ஆக்ஷன் கமர்ஷியல் ஃபிலிமாக இது எடுக்க மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நம்ம அருண் விஜய் இந்த படத்தில் வந்து ஒரு வில்லன் ரோலில் ப்ளே பண்ண போகிறாராம். இந்த படத்தில் இவர் மட்டும் இல்லைங்க, நம்ம ராஜ்கிரண், சத்யராஜ் இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அதுக்கு இவங்க கூட பார்த்தீங்கன்னா நித்யா மேனன் வந்து இப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்க போல். இதுவும் ஒரு ரூமர் மாதிரி போயிட்டுருக்கு. ரொம்ப சீக்கிரமாகவே இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் ஷெடியூல், அதாவது தேனியில் இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் ஷெடியூலில் ஸ்டார்ட் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சின்ன ரூமர் போயிட்டுருக்கு, நம்ப முடியல தான், ஆனால் வந்து நம்பி தான் ஆகணும். இட்லி கடைன்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சிருக்காங்களாம். மேபி வந்து இருக்கலாம், தனுஷ் வைக்கக்கூடிய ஆள் தான். கண்டிப்பாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேரக்டர் தனுஷ். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஆக்ஷன் கமர்ஷியலாக ஒரு படம் பார்த்துருப்போம் கேங்ஸ்டர் ஃபிலிமில் ராயன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இவர் வந்து ஃபேமிலியை டச் பண்ண போகிறான்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவரோட சப்ஜெக்ட் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து நம்ம தனுஷ் வந்து ஒரு கமலோட வழியில தான் போகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பக்கம் ஆக்டிங்கும் பார்த்துட்டு ஒரு பக்கம் டேரக்ஷனும் பார்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்காரு தமிழ் சினிமா. கமல் ஒரு காலத்தில் இப்படி தான் இருந்தார். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம தனுஷோட என்ட்ரி எந்த மாதிரி இருக்க போது அடுத்த வருஷம்னு சொல்லிட்டு. இதுக்கான இந்த படத்துக்கான அஃபிஷியல் அப்டேட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷோட கெரியர்லேயே ஹையஸ்ட் ஃபிலிமாக இது இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இந்த கம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் தட்டி விடுங்க.